ஒரு ஊழியக்காரர் சொன்னார், இந்த மாதிரி அவர் கல்யாணம் பண்ணும்போது ஆண்டவரை கேட்காம கல்யாணம் பண்ணிட்டார். கல்யாணம் பண்ணி நான் பிலீவரை பண்ணிட்டார். நான் பிலீவரை பண்ணி அப்புறம் அந்த அம்மா வந்து எப்படி ஒரு நல்ல அம்மான்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இவர் பாஸ்டர் பாய் போட்டுக்கிட்டே போவார் வீட்டில், வீட்டு கூட்டம் அவருக்கு ஃபர்ஸ்ட் வீட்டில் தான் சர்ச்ச ஆரம்பிச்சார். பாய் போட்டுக்கிட்டே போவாராம். திரும்பி பார்த்தா அந்த அம்மா சுருட்டிக்கிட்டே வருமா. நடந்த சம்பவம். அந்த அம்மா வீட்டில் சுருட்டிகிட்டே வருமா. ஏன் சுருட்டுறேன்னா, நீ ஏன் போட்ட அப்படிங்கிறது. உடனே இவர் சொல்லுவாரா, மீட்டிங் நடத்துறதுக்காக, மீட்டிங் நடத்தக்கூடாது அப்படிமா. அந்த மாதிரி ஒரு அம்மா எல்லாத்துக்கும் அகைன்ஸ்ட், டெட் அகைன்ஸ்ட். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் ஜோமனி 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 என்ன பண்றதுனே தெரியலையா, பயங்கரமா ஊழியத்துக்கு அகைன்ஸ்டா இருக்கு. அந்த அம்மா அங்க பயங்கர பிரச்சனை பண்ண பண்ண இவர் ஆண்டவர்கிட்ட போய் அழுவாராம். இவர் அழுவ அழுவ கர்த்தர் கன்சோல் பண்ணுவாராம். ஆனா ஊழியம் வளருது. ஊழியம் என்ன செய்யுது? வளருது. இது இவருக்கு புரியவே மாட்டேங்குது. ஊழியம் நல்லா வளருது, ஜனங்க வராங்க, அவன் அவன் வந்து சாட்சி சொல்றான், எங்க குடும்பத்துல உங்களால தான் பாஸ்டர் சமாதானம், வீட்டுக்கு போனா சண்டை. இவர் சொல்றாரா, எல்லார் குடும்பத்திலையும் ஆசீர்வாதம் இருக்காண்டவரே, எல்லார் குடும்பத்திலையும் சமாதானம் இருக்காண்டவரே, என் குடும்பத்துல ஏன் இப்படி நடக்குது அப்படின்னா, பல நாட்கள்ட்ட ஆண்டவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் இருக்கு. நீங்க போய் கேட்ட உடனே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக்கி நீ என்னுடைய நேசகுமாரன்லாம் சொல்ல மாட்டார், அப்படியே விட்டுருவார். இந்த வசனம் சொல்லும், நோவாவையும் பேழையும் கர்த்தர் நினைத்தருளினார் அப்படின்னு இருக்கும். அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாரு? மறந்துட்டாருன்னு அர்த்தம். நோவாவையும் பேழையும் கர்த்தர் அதுக்கு முன்னாடி கர்த்தர் அது என்ன பண்ணிட்டாரு? மறந்துட்டாரு. எவ்வளவு நாள் தெரியுமா? ஒரு வருஷம். பேழைக்குள்ள இவனை விட்டு மிருகத்தோட ஏத்தி சாப்பாடையும் கொடுத்து லாக் பண்ணி தண்ணி மேல விட்டாரு. ஒரு வருஷம் நினைக்கலையாமா. யோசித்து பாருங்க அவன் எப்படி இருந்திருப்பான்னு. ஒரு வருஷம் ஃபுல்லா மிருகத்தோட வாழணும், அது கூட பரவாயில்ல, மனைவியோட இருக்கணும் ஒரே ரூமுக்குள்ள. ஒரு வருஷம் வீட்டை விட்டு வெளியே போகாம மனைவியோட இருக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு? நிஜமா தான். அதனால தான் ஆண்டவரே டைம் ஃபிக்ஸ் பண்ணது மனுஷனுக்கு எப்படி ஃபிக்ஸ் பண்ணாருன்னா, காலையில் பண்ணை வீட்டுக்கு புறப்படுவான், அவன் சாயங்காலம் திரும்புவான். 104 சங்கீதத்தில் சொல்லுவாரு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடையாதுன்ட்டார் அப்பவே. நோ ஒர்க் ஃப்ரம் ஹோம். நீ ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருந்த செத்த. இப்ப பாருங்க, கொரோனா நேரத்தில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்துச்சுல்ல, சைனால அந்த பீரியட்ல தான் மோர் டைவர்ஸ் இருக்கு. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாருங்க. கர்த்தர் ஃபிக்ஸ் பண்ணும் போதே சொல்லிட்டாரு, மகனே உனக்கு no work from home, work வந்து அவுட் ஆஃப் ஹோம் தான், வீட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா நீ தீந்த. கர்த்தர் அப்பவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அதுல பெரிய கொடுமை யாருன்னா நோவாக்கு தான். ரூம்குள்ள போட்டு ஒரு வருஷம் அந்த அம்மாவோட மேல விட்டாரு. எப்படி இருக்கும் பாருங்க, கீழே மிருகம், கீழே போனா அந்த மிருகம், மேல வந்தா இப்படியே ரெண்டுத்தோடய வாழ்க்கை வாழ்ந்துட்டே இருக்காரு ஒரு வருஷமா. வசனம் சொல்லுது, கர்த்தர் நோவாவையும் பேழையையும் நினைத்தருளினார் அப்படின்னு. ஒரு வருஷம் மறந்துட்டார். அந்த மாதிரி சில நேரத்தில் நம்ம கேட்கும் போது கர்த்தர் ஒன்றும் பதிலே சொல்ல மாட்டார். இந்த ஊழியக்காரரும் ஆண்டவர்கிட்ட பார்க்குறாரு, பார்த்தா சர்ச்சுக்கு இடம் வாங்குறாரு. நான் பாஸ்டர் ஜஸ்டின்னு சொல்லலை, பொதுவாக சொல்றேன், நடந்த சம்பவம். அவர் வந்து இடம் வாங்குறாரு, இடம் வாங்கி சர்ச்சு கட்டுறாரு. ஆனா இங்க பிரச்சனை தலை விரிச்சு ஆடுது. அந்த அம்மா இவர் ஏதாவது ஒண்ணு இடம் வாங்கும் போது இன்னையோட உனக்கு எனக்கு டைவோர்ஸ் இவரு ஆண்டவரே அப்படின்னு பாராம். ஆனா போகவும் போகாது. அது ஒரு பெரிய கிருபை தான் வச்சுக்கோங்களேன். அது ஒரு பெரிய கிருபை. அந்த போன சர்வீஸ்ல இப்ப சொல்லிட்டு வந்தேன், இந்த சிங்க கெபில தானியேல் இருந்த மாதிரி தான் இல்லையா? ஆண்டவர் என்ன பண்ணிட்டாராம், தானியேலுக்கு சிங்க கெபில போட்டு சிங்கத்தின் வாய் என்ன பண்ணிட்டாராம், கட்டிட்டாராம். நான் போன சர்வீஸ்ல சொல்லிட்டு இருந்தேன், கூட வந்தவங்க என் கூட வந்தவங்க யாரும் கோச்சிக்காதீங்க, அண்ணன் ஒரே இடத்துல எல்லா மெசேஜும் கொடுக்குறாருன்னு நினச்சிக்காதீங்க, இல்லை எங்களுக்கு யூஸ் ஆகுது, அதனால தான் சொல்றேன். சிங்க கெபில தானியேலை போட்டு சிங்கத்தின் வாயை கட்டிட்டாராம். இந்த கற்ற தூதன் தானியேலை தூக்கி வெளியே விட்டு போயிருக்கலாமா இல்லையா? இல்லையா? சிங்கத்தின் வாயை கட்டுற அளவுக்கு இருக்கிறவன் தானியேல் தூக்கி என்ன பண்ணிடலாம், வெளியே தூக்கி விட்டுட்டு காலைல ராஜா வருவார் தானியேல், அது வரைக்கும் உட்காந்துருன்னு சொல்லலாம். அதுவும் பெரிய மிராக்கள் தானே. ஆனா சிங்கத்தின் வாயையும் கட்டிட்டான், தானியேலையும் உள்ளேயும் விட்டுட்டான், தூதன் போயிட்டான். இப்போ சிங்கம் எப்படி இருக்கும் பாருங்க. அது நல்ல சிங்கம் இல்ல. நல்ல சிங்கம் எங்க இருக்குதுன்னா எருசலேம்ல இருந்துச்சு ஒரு சிங்கம். கழுதையும் அடிச்சுட்டு தீர்க்கதரிசியும் அடிச்சுட்டு அது சாப்பிடாம பக்கத்துலயே நின்னுகிட்டு இருந்துச்சான். அது நல்ல சிங்கம். ஆனா இந்த சிங்கம் அப்படி இல்லை, சாப்பிட்ரும் போல. அதனாலதான் தூதன் என்ன பண்ணிட்டான், வாயும் கட்டிட்டான், பக்கத்துலயும் உட்கார வச்சுட்டான். இப்போ அந்த சிங்கம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும். எப்படி பார்க்கும் தெரியுமா? டபுள் மடங்கு கோபத்துல பார்க்கும். ஏன்னா நல்ல சாப்பாடு முன்னாடி இருக்கு, சாப்பிடவும் முடியல, வாயும் கட்டியாச்சு. இப்படி எப்படி இருக்கும் பாருங்க. சில நேரத்துல நல்ல ஸ்வீட்டை கொண்டு வச்சுட்டு சுகர் இருக்கிறவங்க முன்னாடி வச்சிருவாங்க, கூட மனைவியும் உட்கார வச்சிருவாங்க. எடுக்க போனா அந்த அம்மா வேணாம்பா கையை வைக்காதீங்க. அந்த மாதிரி சிங்கத்துக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்காப்புல. யாரு? தானியேல் உட்கார்ந்துருக்காப்புல. இப்ப தானியேல் சிங்கத்தை நேருக்கு நேர் பார்க்கவும் மாட்டாரு, ஏன்னா சிங்கம் முறைக்கும், தப்பிச்சுட்டு நினைக்கிறியான்னு. நான் யோசித்தேன், ஏன் இந்த தானியேல் தூக்கி வெளியே விடக்கூடாது? இப்ப தானியேல் யோசிப்பாப்புல, ஆண்டவரே இந்த சிங்கத்துக்கிட்ட எப்ப என்னை காப்பாத்துவீங்க? ஒரு நாள் ராஜா வந்து மேலேருந்து டோர் திறப்பாரு, அது வரைக்கும் நீ இங்கே தான் இருக்கணும். அந்த மாதிரி தான் அநேகரை கர்த்தர் சிங்கத்தோடு கூட வைத்திருக்கிறார். அந்த சிங்கம் வாய் கட்டப்பட்டு உங்களோடு கூட தான் இருக்கும். அது முடிவு பரியந்தம் உங்க கூட தான் இருக்கும். எப்போ வரைக்கும் இருக்கும் என்றால் ராஜா மேல வந்து டோரை திறக்கிற வரைக்கும் உங்க கூடயே தான் இருக்கும். இந்த கைத்தட்டினாலாம் யாரு?
எப்படி ஃபீல் பண்ணி தட்டுறான் பாருங்க. ஆமாங்க, என்ன ஒரே ஒரு உத்தரவாதம், அந்த சிங்கம் உங்களை கடிக்காது. ஆனா முறைக்கும், உரும்பும், எல்லாம் செய்யும். நீங்க நேருக்கு நேரம் பார்க்க முடியாது. பார்த்தீங்கன்னா என்ன பார்க்கறேன்னு கேட்கும். ஆனா அது கூட தான் நீங்க இருக்கணும். நீங்களும் கேட்கலாம், ஆண்டவரை என்னை தூக்கி கொஞ்சம் மேலே விடுங்கப்பா. முடியாது, நோ சான்ஸ். எப்போ வரைக்கும்? நான் வர வரைக்கும், ராஜா மேலேருந்து வர வரைக்கும். இப்படி பல நேரத்தில் ஆண்டவர் மறந்துடுவார் நம்மளை உள்ள விட்டு. அப்படி நோவாவை என்ன பண்ணிட்டாராம், மறந்துட்டாராம். அந்த மாதிரி சில நேரங்களில் கர்த்தர் நம்முடைய காரியங்களை குறித்து மறந்துடுவார். அப்படி எனக்கும் சில நேரங்கள் அப்படி நடந்துருச்சு. இப்போ ஒரு நாள் வரும், கர்த்தர் நினைவு கூறுவார், எல்லாத்தையும் நினைவு கூறுவார், மீண்டுமாக சரி பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்து ஆண்டவர் கொடுப்பார். 40 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை விட்டுட்டாரு. ஆனால் கர்த்தர் திருப்பி கொண்டு வரும் பொழுது அது அத்தனையும் உங்களுக்கு ஆசீர்வாதமாகத்தான் இருக்கும். அல்லேலூயா. ஆண்டவர் நடத்துற பாதையை குறித்து கவலைப்படாதீங்க. அது சாபமா முடியாது, அது ஆசீர்வாதமாகத்தான் முடியும். அது முடிவு பரியந்தம் கர்த்தர் அப்படித்தான் நடத்துவார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.